வேண்டும் திருப்பதி வெங்கடேசா தேவா, நான் இருக்கும் இடத்தில் நீ இருக்க வேண்டும் நாராயணா முரளிதரா.
ஆ.
முக்காவல்களை முதலில்
ஆமா.
அழைத்து
ஆ, அழைத்து வரேன். ஐயா, நீங்க அமருங்க, அந்த குழந்தைய போய் கூட்டிட்டு வரேன். அம்மா, இங்க வா அம்மா.
சாமி,
எம்மா, எங்க மகாராஜா கிட்ட போய் முதல்ல நீ பாதம் அணிஞ்சிட்டு என்னன்னு கேளு, அப்புறமா நான் எல்லாத்தையும் சொல்றேன்.
சாமி, எங்க உக்காந்துக்கிறாரு?
எங்க உக்காந்து?
எங்க உக்காந்துக்கிறாரு?
ஐயோ ஐயோ, அம்மா, எம்மா, நீ ஒன்னும் கேட்க தேவையில்ல அம்மா.
எங்க வாங்குறான்?
இதோ தான் அமர்ந்து நிற்கிறாரு.
இங்கதான் ஆமாக்கிறாரா?
சிம்மாசனம், சிம்மாசனத்துல
ஓ மகாரோசா இங்கதான் குந்திருக்கிறாரா?
மகா ரோசாவம்மா, மகா மல்லிகா, மகா ரோசாவா அவரு?
மகாரோசா இங்கதான் குந்திருக்கிறாரா?
ஐயோ, மகாராஜாம்மா.
ஏ பரவா.
ஆ. அது ஏங்க, நானே மணி நேரம் ஆகாது இல்லாடி எனக்கு மூச்சு ஏதோ புடி சொல்ற கொஸ்டியா?
எங்கிருந்து கொண்டாந்து என்ன பேச்சு?
அவன் ஏதோ போற பேச்சு அரை பேச்சுன்றான்.
ஓ சாமி,
எங்க எங்க வாத்தியார முதல் ஆ வணக்கம்.
மகாராஜா வணக்கம் வைக்கிறேன்.
எம்மா வாத்தியார, வணக்க சூப்பரா சூத்த காட்டி வைக்கிறா உனக்கு. ஏங்க எம்மா, எம்மா ஏன் தெரியுமா?
ஏ சாமி,
என்ன எம்மா, மகாராஜா வணக்கம் வைக்கணும், அங்க எங்க பார்த்து சூத்த காட்டி வைக்கிற?
ஓ சாமி, சபைக்கு வணக்கம் வச்சுதான் மகா ரோசா வணக்கம்.
ஆ. ஓ, இருக்கிற ஜனங்களுக்கு முதல்ல வணக்கத்தை வச்சுட்டு அப்புறம் தான் எங்க ரோசா ராசாவுக்கு.
ஆமா ஆமா சாமி. ஓ சாமி, இவருக்கு தான் நான் குறி சொல்லணுமா?
ஆ ஆ, இவரு கையை பார்த்தா சொல்லணும்.
ஏ
அதே மாதிரி எவரு அவரு இப்ப ஏன்னா நிறைமாத கர்ப்பிணியா இருக்கிறாங்க. அந்த குழந்தை எங்கன்னா நல்லபடியா பிறக்குமோ, அது எங்கன்னா செத்தே தான் பிறக்குமோ, எங்க மகாராஜா ஏன்னா நல்லா இருப்பாரோ, அவர் போகும்போதே திண்டிவனத்துல பஸ் ஸ்டாண்ட் என்ன ஆட்டு போறோம், இல்ல எங்க மகாராஜா என்ன மருந்து குடிச்சிட்டு செத்து வரும், இல்ல தூக்கு மாட்டி இருந்தா செத்து வரும், இல்ல அவரு பொண்டாட்டி யாருக்குன்னா ஐஸ்காரன் கூட ஈத்துன்னு ஓடுவாரோ, அது மாதிரி நல்லபடியா பார்த்து சொல்லுவேன்மா.
பிறக்கணும். ஏ ஏ ஓ சாமி,
ஐயோ, இதெல்லாம் நடக்காம நல்லபடியா பார்த்து கைரேகை பார்த்து சொல்லுமா.
ஓ சாமி, என் மேல நம்பிக்கை இருக்குதா இல்லையா?
ஆ, என்னது என்னது
நம்பிக்கை இருக்குதா இல்லையா? நான் குறி சொல்வேன், நம்பிக்கை இருக்குதா இல்லையா?
எம்மா, எனக்கு இருக்குது, என் மகாராஜா இருக்கு.
ஏ நான் உன் மேலே சாமி வர வைப்பேன்.
ஏன் மேலையா?
ஆமா.
ஏன் அடையாம நீ என் மேல வராதம்மா.
ஏயா ஏங்க இவன் மேல சாமி வர வைப்பேன்றா, வர வைக்க முடியுமா மாட்டேன்றானே.
ஆ
எனக்கு கூட உன் பேர்ல சந்தேகம் தான்.
ஆ
என்னது
யார் குரத்தே? உன் மீது தனக்கு சந்தேகம், என்னுடைய காவலன் மீது.
உண்மையாலும் நீ
அட மகாராஜா, நீங்க எனக்கெல்லாம் வராதுங்க முருகே.
வர வச்சுதான் நம்புவீங்களா? நான் குறி சொல்லுவேன் நம்புன்னு நான் சொல் நான் சொல்றது உண்மை நம்புவீங்களா? ஓ சாமி, நான் வர வைக்கிறேன் பாருங்க.
சாமி வர வையே, அப்புறம் நான் நம்புறேன். சாமியா வர வச்சா வர வைப்பேன், முருகன் வர மாட்டான் போல இருக்கு.
ஓ சாமி, வந்துச்சுன்னா புடிக்கிறதுக்கு ஆள் வேணும்.
என்ன தாண்டா
ஓ சாமி, சரதேவி சரதேவி சர்வ பரிபூரணி தாரணி.
ஆ யாரு?
சரதேவி சரதேவி சர்வ பரிபூரணி தாரணி, அகிலங்கள் வாழும் மாதவி, அண்டங்கள் வாங்கும் கோடி. ஓம் ஸ்ரீ பாபா ஜக்கம்மா நீ வந்துரு ஜக்கம்மா. பாபா ஜக்கம்மா நீ வந்துரு ஜக்கம்மா.
ஜக்கம்மா, நீ வந்துரு ஜக்கம்மா.
பாபா ஜக்கம்மா நீ வந்துரு ஜக்கம்மா.
பாபா ஜக்கம்மா, நீ வந்துரு ஜக்கம்மா.
ஓம்
டேய் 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 கீழே புடுறா. டேய் டேய், டேய், மேல புடுறா. டேய் ஐயோ ஐயோ கீழே புடுறா. டேய் மேல புடுறா. டேய் ஐயோ ஐயோ எங்க புடிக்கிறான் பாருடா, நடுவுல புடுறா. அப்பா டேய் டேய் யாரா யாருக்கு என்ன வேணும் கேளுங்கடா.
அம்மா,
டேய்
அந்த ஆத்தா உன் மேல சாமி வர வச்சிருக்காங்க.
ஆமா
நீ வந்துக்கிறது சாமின்னு எங்களுக்கு தெரியுது.
ஆ
ஆனா ஆ சாமியா என்ன சாமின்னு ஒண்ணும் தெரியல.
டேய் எந்த சாமிடா உக்கிரமான சாமிடா.
என்ன சாமி? உக்கரமான சாமியா?
ஆமாடா டேய்
அப்ப உக்கரமான சாமின்னா வீரன் தான் கேள்விப்பட்டிருக்கேன்.
அதெல்லாம் இருக்கட்டும்டா. ஏண்டா வருஷம் வருஷம் கூழு கூழே ஊத்தி தொலைறீங்களடா.
ஐயோ ஏன் அம்மா
ஏண்டா ஆத்தாவுக்கு படு குறை வச்சிட்டீங்களாடா நீங்க?
உனக்கு என்னதான் குறை சொல்லு, நாங்க தீர்த்து வைக்கிறோம்.
டேய் ஆத்தாவுக்கு குறை வச்சிட்டீங்களா?
என்ன செய்யணும்?
ஏண்டா வருஷம் ஃபுல்லா கூழே தான் ஊத்துவீங்களாடா ஆத்தாவுக்கு?
வேற என்ன வேணும் தாயே?
ஏண்டா கூழு ஊத்துறதா ஊத்துறீங்க, அதுல யாருடா உங்களை மோர ஊத்த சொன்னது?
ஏன் ஏன் மோர் ஊத்துனா என்ன?
அது மட்டும் இல்லடா, அதுல வெங்காயத்தை வெட்டி போட்டு இந்த முளக்காவை யாரா வெட்டி போட்டு வைக்க சொன்னது?
ஏன் அம்மா உனக்கு கட்சிக்கு தொட்டுக்க வேணும் தான்.
ஏண்டா ஆத்தாவுக்கு சளி பிடிக்கணும் உங்களுக்கு தெரியாதடா?
ஓஹோ, இது தெரியாது அம்மா.
டேய் அது மட்டும் இல்லடா, ஏண்டா வருஷம் வருஷம் இந்த கூழே தான் ஊத்துவீங்களா?
வேற என்ன வேணும்?
நீங்க மட்டும் விதவிதமா இட்லி தோசை எல்லாம் சாப்பிடுறீங்களா? எனக்கு இந்த வருஷம் படைக்கும் போது சிக்கன் நூடுல்ஸ் வேண்டாம்.
சிக்கன் நூடுல்ஸ்.
ஆத்தாவுக்கு சிக்கன் நூடுல்ஸ் தான்டா வேணும்.
ஆத்தாவுக்கு சிக்கன் நூடுல்ஸ் வேணும்.
சிக்கன் நூடுல்ஸ் தான்டா வேணும். நீங்க மட்டும் விதவிதமா சாப்பிடுறீங்க, ஆத்தாவுக்கு போய் போய் இந்த புளிச்ச கூழா தான்டா ஊத்துறீங்க.
அம்மா, நீ எது கேட்டாலும் நாங்க செய்யறோம்.
ஆ ஆ
ஆனா இந்த ஒரு வருஷமா இந்த மழையே இல்லாம இருக்குது, நாடே சுடுகாடாய் போயிருக்குது.
ஆ
அம்மா, மழை புண்ணியத்துல மழை வருமா வராதா அம்மா?
மழை வருமா என்னன்னு கேக்குறேன். டேய் கை விட போய் மப்புக்கு தான் இறங்கி பாரு பாருடா.
இனிமேலே செய்யணும்.
டேய் உனக்கு பாட தெரியாது இருடா.
செய்யணும் தானே கூப்பிட்டாரு.
டேய் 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 புடுடா, யாரா டேய் நல்ல ஆ நடுவுல புடுறா.
என்ன ஏ புரியா புரியா
டேய் மப்பு இல்ல, மப்பு இல்ல, மழை வராதுடா,
தளர்த்தி புரியா, ரொம்ப இருக்கு பிடிக்காது. மப்பு இல்லை, மழை வராது.
மழை வராதுடா.
உன் புண்ணியத்துல வர வைக்கலான்னு பார்த்தா நீ வராதுன்ற.
டேய் மழை வராதுடா, நான் கட்டு கட்டி வச்சுட்டேனா,
ஐயோ ஏன் அம்மா?
அதனால தான் மழை வராதுடா.
சரி, அப்ப இந்த வருஷம் இங்க திருவிழா செய்யறமே, இந்த திருவிழா உனக்கு மனசுக்கு சந்தோஷமா இருக்குதா?
ஆ ஆ ஏண்டா
கோயில ஒண்ணு வச்சு பூட்டிடலாமா?
டேய் வருஷம் வருஷம் இல்ல, வருஷத்துக்கு ஒரு வாட்டி எடுக்கிறீங்க திருவிழான்ற பேர்ல நீங்க மட்டும் அலங்காரம் நல்லா பண்றீங்கடா.
ஆ ஆ ஆ
ஆனா அந்த தெருவுல தர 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 தரன்னு ஈத்துன்னு போறீங்களா? டேய் ரோட்டுல வேலிக்காத்தா முள்ளு கூச்ச முள்ளு எல்லாம் என் மூஞ்ச போட்டு வாருதுடா.
ஆ ஐயோ ஏன்மா?
அது மட்டும் இல்லாம ஏண்டா நல்லபடியா இம்மா செலவு பண்ணி வெளியூர்ல எல்லாம் வந்து காசை போட்டு செலவு பண்ணி திருவிழாவை ஜாம் ஜாம்னு நடத்துறீங்கடா.
ஆ ஆ
என் வீட்டுல நிக்கல உன் வீட்டுல நிக்கலன்னு நீங்களே குடிச்சிட்டு சண்டை போட்டா இந்த திருவிழா எப்படி நடக்கும்?
ஆ அதுக்கு நாங்க என்ன செய்ய முடியுமா?
அதனால எல்லாரும் ஒத்துமையா இருந்து இந்த திருவிழாவை ஆத்தாவை குளிர வைக்கணும்டா.
ஆ
ஏண்டா கேட்டியே ஒரு கேள்வி, என் ஆத்தா மனசு குளிர்ந்துதான்னு கேட்டியே.
ஆ ஆமா.
வருஷத்துக்கு ஒரு வாட்டி தாண்டா உள்ளார இருந்து வெளியில எடுக்கிறீங்க.
ஆ ஆ
நீங்க மட்டும் நாலு மாடி அஞ்சு மாடி கூட கட்டிக்கின்னு ஏசி காத்துல குளு குளு குளுன்னு இருக்கிறீங்களா?
ஆ ஏம்மா,
இந்த ஆத்தாவை அந்த உள்ளார புழுக்கத்திலே எம்மா நாள் தாண்டா கிடப்பா.
இதோட அடுத்த வருஷம் திருவிழாவுக்கு தான் வெளியே எடுக்கணும்.
அதோட அடுத்த வருஷம் திருவிழாக்கு தாண்டா எடுக்கிறீங்க.
ஆ
ஏண்டா ஒரு பேனை போட்டு விட்டீங்க, அது ஓடுதா ஓடலையானாலும் வந்து ஏன்னா தேட செக் பண்ணி பாத்தீங்களா?
ஆ இல்லையம்மா.
அது துருப்பூச்சி போய் கிடக்குதுடா.
ஆ
ஆத்தா எப்படா மனசு குளிரும்?
அப்படியா?
அதனால நல்ல பேனா புது பேனா அந்த உஷா பேனா வாங்கி போடுங்கடா இந்த வாட்டி.
ஆ அது என்ன உஷா பேண்ட் தான் வேணுமா?
ஏய் கம்பெனி பேன் தானே எனக்கு வேணும்.
ஓஹோ, இந்த கம்பெனி வச்சுக்கிறீங்களா?
ஆமாடா. ஏய் ஆத்தா உக்கிரமானவடா.
ஆ சரி சரி, மலையாளத்து இருக்கட்டும். உக்கரமான உக்கரமானன்றிய என்ன காளியாத்தாவா?
ஆமா. ஏய் அதை விட உக்கிரமானவடா நானு.
மதுரை வீரனா?
ஆமே அந்த மதுரை வீரனை உக்கிரமானவடா நானு.
கருப்பு சாமியா?
ஏய் கருப்பு சாமியோட உக்கிரமானவடா.
சங்கிலி கருப்பனா?
ஏய் அதை விட உக்கிரமானவடா.
பதினெட்டாம் படியானா?
அதை விட உக்கிரமானவன்.
அதை விட உக்கரமானவ, அதை விட உக்கரமானன்றிய, அப்ப நீ யார் தான் தாய?
டேய் டேய் நான் தான்டா இயேசுநாதரு.
இப்ப சாமி,
நீ சாமி வர வச்சாலும் வர வச்ச, எங்க என்ன எங்களை பூரா குறை சொல்லிட்டு போகுது அந்த சாமி.
ஏன் சாமி? இப்ப சாமி திரும்பி பார்க்கணும்.
இப்ப சாமி, இவர் ஊரோ வல்லாளப்பட்டினம்.
வல்லாளப்பட்டினம் அதான்.
ஆமா, இவர் ஊரே வல்லாளப்பட்டினம்.
ஆமா, எங்க நாடு. ஆ ஆமா, வல்லாளகண்டன்.
இவர் பேரோ வள்ளாலகண்டன். வள்ளாலகண்டன்.
ஆ ஆமா, அஞ்சு பேர் கூட பிறந்தவங்க.
இவங்க அண்ணன் தம்பியோ ஐவர், அஞ்சு பேரு.
ஆ
அதுல மூத்தவர் இவர் தான்.
ஆமா, மூத்தவர் எங்க மகாராஜா.
மூத்தவர் இவர் தான்.
ஆ
ரொம்ப நாளா கல்யாணம் ஆகாத இருந்து இவருக்கு திடீர்னு கல்யாணம் பண்ணி வச்சாங்க நிசாசனின்ற ஒரு பொண்ணை பார்த்து.
ஆ அடாடா, நிசாசினி பேர் கூட தெரியுமா உனக்கு?
ஆமா, அந்த நிசாசனின்ற பொண்ணை கல்யாணம் பண்ணி வச்சு பதினாறு ஆண்டு காலமா குழந்தை இல்லாத வாழ்ந்து வந்துருந்தாங்க.
ஆ ஆ ஆ
இவர் குழந்தை இல்லாத வாழ்ந்து வந்திருந்தா கைலாயத்தில் இருக்கும் பரமனை நோக்கி,
ஆ ஆ மகாராஜா என்ன?
எனக்கு ஒரு சந்தேகம். ஏய், இது அனைத்தையும் உரைக்கின்றார்.
ஆ ஆ
இவர்களிடத்தில் அத்தனையும் உரைத்து அழைத்து வந்திருக்கின்றாய்.
ஆ
கொடுக்கக்கூடிய சன்மானத்தை பகிர்ந்து கொள்ள வேண்டும்.
தலைங்க ஏங்க நீங்க வேற? நீங்க ஏங்க உங்க மேல சத்தியமா நான் சொல்லலைங்க. ஏங்க நீங்க வேற? உங்களுக்கு உங்க முப்பத்தி ஒண்ணு உங்களுக்கு என்ன துரோகம் பண்ணுவேன் நான்?
இப்ப சாமி கைலாயத்தில் இருக்கிற பரமனை நோக்கி தவம் செய்து அந்த கைலாயத்தில் இருக்கும் பரமனே இவர் மனைவி நிசாசனி வயிற்றுல குழந்தையாக தரிக்க வேண்டும் என்று வரத்தை வாங்கினார்.
ஆ ஆ ஆ ஆமா, வாங்கினாரு வாங்கினாரு.
உண்மையா? உண்மையா?
அனைத்து உண்மை.
ஆமா.
வாங்கியதும் இப்ப நிசாசனியாகப்பட்டவர் இவருடைய மனைவி பத்து மாத நிர்வாக கர்ப்பிணியாக இருக்கின்றார்.
ஆ ஆ ஆமா, இப்ப எங்க அம்மா நிறமாத கர்ப்பிணியா தான் இருக்கிறாங்க.
ஆமா, இப்ப அவங்களுக்கு சுகப்பிரசவம் ஆக வேண்டும் நீங்களும் என்கிட்ட கேக்குறேன்.
ஆ ஆ அதை நாம என்ன கேக்குறோம்?
ஆமா, அதற்கு வழி என்னவென்றால் அதோ தெரிகின்றது ஆளாவிருட்சம்.
ஆ ஆ
ஆளாவிருட்சத்தை அருகிலே சென்னை கேட்காமல் பூங்காவனத்தால் பூவிருந்தவல்லி என்ற கிராமத்தில் ஒரு ஆமா, அங்க ஒரு தாய்க்கிழவி வசித்து வருகிறார்.
பூவிருந்த வழியில பூங்காவனத்தான்னு தெரியுது. ஆ ஆ ஆ
அங்க சென்றேனா உன் குடும்பம் கொழுந்து விட்டு எரியும்.
கொழுந்து விட்டு எரியுமா?
கொலை விளக்கு
ஓ, எங்க வயிற்றுல பிறக்கிற கொலை விளக்கு கொழுந்து விட்டு நல்லபடியா எரியும்.
கொழுந்து விட்டு, ஆமா, ஜெகஜோதியா எரியும்.
ஆனா சரி அம்மா. ஆ சரி மகாராஜா ஐயா.
உடனே சென்று அந்த பூவிருந்த வள்ளிக்கு சென்று பூங்காவனத்தார் என்று சொல்லக்கூடிய வயதான மூதாட்டியை சீக்கிரம் அழைத்து வா.
ஆ சென்று ஆ ஆ ஐயா, அவளுக்கு குறத்திக்கு சன்மானம் வேணுமா இப்ப?
நடப்பது பிறகு பார்க்கலாம்.
ஏன்னா குறி உரைத்தால அதனால அவளுக்கு அவ ஏன்னா அஞ்சா பத்தை போட்டீங்கன்னா அவ கூரை எப்படி நிறையுதோ அவங்க மனசும் அப்படி நிறையும்.
அப்படியா?
ஆமா.
ஏய், நம்முடைய நாட்டு மக்கள் இருக்கின்றார்கள், அவர்களிடத்தே
ஆ ஆ ஆ சரி சரி. ஆ சரி அம்மா. சரி.
சாமி வாங்க சாமி.
இதாங்க.
அம்மா, நான் என்ன செய்வேன்? எனக்கு அடிவயிறு நோகுதம்மா.
அம்மா நான் என்ன செய்வேன், எனக்கு அறிவு போகுதம்மா.
எனக்கு அடிவயிறு நோகுதம்மா. சும்மா இருந்தேன், நான் சும்மா இருந்தேன்.
அண்ணா ஒரு சூதுவாது தெரியவில்லையே. அம்மா அம்மா பாட்டி, இது பிள்ளை இல்ல பிள்ளை இல்ல என்ன பிடிக்க வந்த யமனோடியே. ஐயோ பாட்டி, இது பிள்ளை இல்ல பிள்ளை இல்ல என்ன பிடிக்க வந்த யமனோடி சும்மா இருந்தேன் அண்ணா. சும்மா இருந்தேன் அண்ணா, ஒரு சூதுவாது தெரியவில்லையே. அம்மா அம்மா, ஐயோ பாட்டி, இந்த பானை சிசுவு என்னை வாட்டி வதைக்குது. நான் என்ன செய்வேனே தெரியலையே. ஐயோ அம்மா, பாட்டி பாட்டி பாட்டி, அம்மா, ஐயோ அம்மா, அம்மா,
ஏ பேத்தி,
ஐயோ அம்மா, பாட்டி,
ஓ பேத்தி, என்னடி உனக்கு?
ஐயோ அம்மா வலிக்குதுமா, அடி வலித்து வலிக்குதுமா
எங்கடி வலிக்குது உனக்கு? எங்கடி வலிக்குது? என் பேர
எம்மா பாட்டியம்மா, உனக்கு இந்த ஆட்டம் ஆடுது, நீ எப்படி அம்மா பிரசவம் பாப்ப?
ஓ
எம்மோ
ஏண்டா அது ஏண்டா உனக்கு?
என்ன இந்த ஆட்டம் ஆடுது உனக்கு, நீ எப்படி எங்க அம்மாவுக்கு பிரசவம் பாப்ப?
ஏண்டி உனக்கு எங்கடி வலிக்குது?
பாட்டி, அடி வேறு வலிக்குது
இங்க வலிக்குதா? இங்க வலிக்குதா? இங்க வலிக்குதா?
ஐயோ,
அம்மா, ஐயோ அம்மா, பாட்டி
எங்கடி வலிக்குது உனக்கு? எங்கடி வலிக்குது?
துணி துணி படுத்து படுத்து
வலிக்காது.
ஏண்டி இப்படி பாருடி,
படு.
அம்மா, ஐயோ அம்மா, அப்பா, பாட்டி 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 பாட்டி, அம்மா பாக்குறம்மா பாக்குறம்மா
பொறுமையாடி. ஏண்டி ஏண்டி என்ன நல்லா பாரு. ஏண்டி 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 என்ன நல்லா பாரு.
பாக்குறம்மா
ஏண்டி என் புருஷனே உனக்கு குழந்தையா வேண்டுமா?
இல்லம்மா.
இதோ பார் என்னுடைய கணவனை, இதோ என் முகத்தை பார், என்னுடைய முகத்தை பார்.
என் முகத்தை பாரு, என் முகத்தை பாரு, என் முகத்தை பாரு, என் முகத்தை பாரு.
பேய் பேய் பேய்
பாட்டிமா பேய் பேயின்னுது.
அவனை குத்தனா வச்சியா?
ஐயோ
ஏண்டா அவதான் பேய் பேய்ன்றால, கொஞ்சம் விட்டு அடியாண்டா பேயாண்டா நீ
ஆ ஆ ஏம்மா இப்பதானம்மா பேஞ்சிட்டு வந்துட்டேன்.
பேஞ்சிட்டு வந்தியா?
ஆமாம்மா.
அம்மா
ஏண்டி என்ன பேய் பேய்ன்ற?
இல்ல பாட்டி,
நல்லா பாரு, நல்லா பாரு, பாரு
ஏண்டி நல்லா பாரு, என் கண்ணை பாரு,
நல்லா பாக்குற பாட்டி,
பாரு.
இதோ பாரு, பாருடி.
பாக்குற பாட்டி.
ஏய், ஐயோ
வாணா வாணா வாணாம்மா பாட்டி,
ஏய் என்னடி பேய் பேய்ன்னுக்குற?
உனக்கு புள்ளையா வேண்டும்.
பாட்டி வாணா பாட்டி.
ஏண்டி என் கணவனே உனக்கு குழந்தையாக வேண்டுமா? இதோ பார், உன்னுடைய வயிற்றில் இருக்கும் என் கணவரை தூக்கி ஆகாயத்தில் எறிகின்றேன். இதோ உன் குடும்பம் எழுதி
ஏய் ஏய் ஐயோ அம்மா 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 அம்மா
அவன் எங்கே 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 அவன் எங்கே எங்கே
எங்கே எங்கே எங்கே அவன் எங்கே எங்கே?
அவன் எங்கே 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 அவன் எங்கே எங்கே
நான் எங்கே?
அவன் எங்கே அவன் எங்கே அவன் எங்கே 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 எங்கே?
நான் இங்கே, நான் இங்கே.
ஏய்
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 கோரை பற்களோடு அகோர உருவத்தோடு வந்து என்னுடைய தம்பிகள் அனைவரையும் கொன்றார், என்னுடைய மனைவியும் கொன்றார். என்னை மடித்து விடலாம் என்ற மமதையோடு அந்த கிட்டிய கூட்டமும் மாற்றுவாய் என்றானே. அந்த கிட்டிய கூட்டமும்
ஏய்!
இந்த கூறிய வார்த்தைகள் சிறிய அடி. உன்னால் என்ன செய்ய முடியும்?
மரியாதையாக என் பாதம் பணிந்து ஓடிவிடு. உனக்கு உயிர் பிச்சை தருகிறேன். இல்லை என்றால் உன்னையும் அழித்து விடுவேன்.
குடிக்கின்ற மாடு புத்தி சுமத்தார் என்று உரைப்பார். அடி நெல்லு நெல்லு முட்டை பிள்ளாரை பார்க்கிறேன்.
என்ன ஆணவமா?
நில்லு நில்லு முட்டை பிள்ளாரை பார்க்கிறேன். நேரில் முட்டை பரப்பை பார்க்கிறேன்.
ஏய்!
கோழி வந்தாயமாய் கோழி வந்தாயும் நில்லு நில்லு முட்டை பிள்ளாரை பார்க்கிறேன். ஆட்டத்தை பார்க்கிறேன்.
என்ன ஆணவமா?
ஏய்,
வாடா, ஐந்து வாடா, வாடா.
ஏய்,
ஏய்!
பாட்டி
பசி பசி அண்ணா கோவிந்தா பசி அண்ணா, நீங்கள் சொன்னவாறு அந்த வல்லாளபுரம் சென்று குறி சொல்லும் குரத்தியாக சென்று அந்த கோட்டையை நிர்மூலமாக அழித்து விட்டேன்.
அண்ணா,
இருந்தும் என் பசி அடங்கவில்லை.
இவர்களையும் கொஞ்சம் மற்றவை அடங்கவில்லை.
ஆமாம், உதய பசி, உதரம், ரத்தம் வேண்டும்.
நொடியிலே கோபம் செய்ய வேண்டும் என்றால் மேற்கு முகமாக பின்புறமாக ஒவ்வொன்றாக போட்டுக்கொண்டே
அண்ணா, நான் பசி என்று அழைத்தால் என் கற்களை தருகிறீர்களே.
போட்டு கொண்டே செல், பின்புறமாக போட்டுக் கொண்டே செல்.
என்ன அதிசயம் அண்ணா, நீங்கள் கொடுத்த நூறு கற்களும் நூறு மலையாக எனக்கு தென்படுகிறது.
நூறு மலையாக தென்படுகிறது.
ஆமாம்,
அதை திருப்பி வாசித்தால்
வாசித்தால் ஏய்
மலை நூறு, நூறு கற்களும் திருப்பி வாசித்தால் மலை நூறு, திருப்பி வாசித்தால் மலை நூறு.
ஏய் மலையனூர் மலையனூர் ஏய்
மலை நூறு எல்லையிலே ஈசான்ய மூலையிலே ஈச்சன் மரத்தடியின் கீழே உச்சி வேண்டிலே அமர்ந்து அங்கு நீ ஆளம்மா, அங்கு நீ ஆளம்மா, அங்கு நீ ஆளம்மா என்று இது நான் அழகிலே அங்காளம்மா என்று
மூலையிலே ஏய் அமர்ந்து ஆலம்மா ஆலம்மா என்றால் அங்கு நீ ஆலம்மா. ஏய் அப்படியா அண்ணா?
அங்காளம்மனாக அங்கே இருந்து வருகின்ற பக்தர்களுக்கு காட்சி கொடுத்து அங்கே ஆடு மாடு கோழி என ரதபலியை ஏற்றி ரத்த பசியை தீர்த்துக் கொள்ளலாம்.
ஏய் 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 இருந்தும் அந்த இடத்தில் பசி அடங்கவில்லை என்றால்
அதற்கும் பசி அடங்கவில்லை என்றால் உபாயம் கேட்கின்றார்.
ஏய் ஆமாம்.
ஆனால் முன் காலத்திலே மார்கண்டேயன் அவன் விதி முடிந்து விட்டது அந்த யமதர்மன் பாச கயிற்று வீசினான்.
ஏய் ஏய் ஏய்
அவருக்கு ஒரு ஞானம் பிறந்து சிவலிங்க பூஜை செய்தான்.
ஆமாம். ஏய்
திருக்கலையூர் ஆற்றங்கரை ஓரத்திலே
ஆமாம்.
ஆத்திரத்தில் அறிவிழந்து யமதர்மன் பாசகயிற்றை வீசினான்.
ஏய் ஆமாம் அண்ணா.
மார்கண்டேயனை அந்த சிவலிங்கத்தை சேர்த்து வீசிவிட்டான்.
ஏய்
கோபம் அதிகரித்து என்ன செய்தான்? சிவன் லிங்கம் படாரென வெடித்து யமதர்மனை எட்டி உதைத்தார் சிரசிலே.
ஆமாம். ஆமாம் அண்ணா.
அவன் மரண மூச்சியாகி மூணே முக்கால் நாழிகையாக மரண மூச்சியாகி விழுந்து விட்டான்.
ஏய் ஏய்
அந்த மூணே முக்கால் நாழிகையில் பதினெட்டு அக்குவாரி சேனை நின்று விட்டது.
ஏய் ஏய்
உன் உயிரை பிடிக்க வேண்டும் என்றால் அந்த வினாடியில் தான் பிடிக்க வேண்டும்.
ஏய் அப்படியா?
அதை தவறிவிட்டால் யமதர்மனுக்கு பிடிக்க அதிகாரம் கிடையாது, பிடிக்கவும் முடியாது.
ஏய் ஏய் முடியாது.
அந்த பதினெட்டு அக்குரோணியை எதிர்காலத்திலே மகாபாரத போர் ஏற்படுத்தி உனக்கு அந்த பிரம்ம கபாலத்திற்கு நானே கிரீடம் சாதிக்கின்றேன் அம்மா.
ஏய் ஏய் அப்படியா? ஏய் அண்ணா, நான் மலையனூர் அமர வேண்டும் என்றால் என் இடபாகமும் வலபாகமும் என் பிள்ளை முருகனும் விநாயகனும் இருக்க வேண்டும்.
சரி, அப்படியும் அப்படியும் உனக்கு ரத்தவெறி அடங்கவில்லை என்றால் கடைசி அவதாரம் நான் எடுக்கப் போகிறேன்.
அது மட்டுமா? ஏய் ஏய் ஏய்
கல்கி அவதாரம். கரத்திலே வாளாயுதத்தோடு குதிரையிலே சவாரி செய்து அனைவரையும் சங்காரம் செய்து நிரப்பி விடுகிறேன்.
ஏய் ஏய் ஏய்
ஆனால் நீ உரைத்த வண்ணமே உனது வலப்புறம் விநாயகனும் இடப்புறம் முருகனும் நின்று உனக்கு பிள்ளைகளாக.
ஆமாம் அண்ணா. அது மட்டுமா? நான்கு திசையிலும் நான்கு பிள்ளைகளும் காவல் இருக்க வேண்டும். அது மட்டும் போதாது, எனக்கு பம்பைக்கு பூசாரியாக தாங்களே வந்து அமர வேண்டும்.
சரி, உன் எதிர்புறமாக பாவாடராயனை நிறுத்துகின்றேன்.
ஆமாம். ஏய்
உனக்கு நீ கேட்டவாறு நான்கு அம்மை அடிக்கும் பூசாரியாக வருகிறோம்.
ஏய்
ஆனால் ஓர் நிபந்தனை, நாங்கள் பம்பைக்காரன் உடுக்காரனாக வந்து உன்னை வர்ணித்தால் குப்பை வேட்டில் இருந்து கோவிந்தா என்றால் உடனே வந்துவிட வேண்டும்.
அப்படியாண்ணா? என்ன நிபந்தனை? வர்ணித்தால் ஏய் அண்ணா, என்னை எந்த ஊரில் பேரிலும் நினைத்தாலும் ஊருக்கு தகுந்தா போல் இந்த பிச்சாண்டி மாறி ஆடுவேன்.
அப்படியே ஆகட்டும்.
ஏய்
நான் சென்று வருகிறேன். நடப்பது நல்லதாக நடக்கட்டும்.
ஆகட்டும் அண்ணா.
தங்கா, நீ நினைத்தபடி பம்பை அடித்து பூசாரியாக இருந்திருக்கு.
அண்ணா, ஏ ஏ தகுந்தது ஆகட்டும் ஆகட்டும்.
உன் மனம் தளித்ததா?
கோவிந்தா.
தங்கா,
ஏ
மஞ்சளிலே நீராடி குங்குமத்தால் பொட்டியிட்டு பூவாடை காளி அம்மா நீ மருளாடி வந்திடம்மா. உடுக்க பம்பை முரசொலிக்கு உனக்கு குறும்பு மேளம் தானொலிக்கு சித்தாந்தி ஆடை கட்டி தாயே நீ சீறி எழுந்திடம்மா. மேல்மலையனூரில் கோயில் கொண்ட என் அங்காள ஈஸ்வரியே ஆத்தாளே அழைக்கின்றேன், நீ ஆடி இங்கு வந்திடம்மா. மேல்மலையனூர் அங்காளியே நீ மாகாளி திரிசூலியே, மேல்
அந்த மலையனூர் அங்காளியே, அந்த மாகாளி திருசூலியே,
குறி சொல்ல வாடி அம்மா எங்கள் குலகாக்கும் தெய்வம் அம்மா. அம்மம்மா மலையனூர் அங்காளியே நீ மாகாளி திரிசூலியே. சித்தாந்தி ஆடை கட்டி தாயே சிங்கரதம் மீதேறி,
அம்மா கிட்டாங்க யாரை கட்டி, அம்மா சிங்களமே,
சித்தாந்தி ஆடை கட்டி தாயே சிங்கரதம் மீதேறி நீ தேரோடு வீதியிலே தாயே நீ ஆடி வந்திடம்மா. என் அந்தரிய சுந்தரியே, அங்காள ஈஸ்வரியே, நீ அந்தரிய சுந்தரியே, அங்காள ஈஸ்வரியே, நீ ஆடி வரும் தேரினிலே தாயை அழகாக வருபவளே.
தாயே எம்மா ஓடியா ஓடியா ஓடாடி வாமா ஓடாடி வாமா.
அம்மம்மா
மலையனூர் அங்காளியே, அங்கு மாகாளி திருசுழியே, குறி சொல்ல வாடியம்மா, அங்கு குலமாக்கும் தேவி அம்மா, அம்மா மலையனூர் அங்காளியே.
ஆலய வாசலிலே உனக்கு அலங்கார தோரணமா என் அங்காள ஈஸ்வரிக்கு நல்ல அபிஷேக பூஜைகள. நீ ஆடி வரும் தேரினிலே அம்மா நீ அசைந்து வரும் மாரியம்மா. ஆயிரம் கண்கள் கொண்டவளே என் அங்காள ஈஸ்வரியே. திருவிளக்கின் ஒளியினிலே தாயே திருவாக்கு சொல்லிடம்மா.
அந்த திருவிளக்கு ஒளியிலே அந்த திருவாக்கு சொல்லியம்மா.
மாவிளக்கின் ஒளியினிலே தாயே மக்கள் குறை தீர்த்திடம்மா. என் மாங்கல்யம் காத்திடம்மா, இந்த மக்கள் குறை தீர்த்திடம்மா.
தாயே
நீ மாங்கல்யம் காத்திடம்மா, இந்த மக்கள் குறை தீர்த்திடம்மா.
எம்மா
மேல் மலையனூர் அங்காளியே நீ மருளாடி வந்திடம்மா. அம்மம்மா
மலையனூர் அங்காளியே, அந்த மாகாளி திருசுழியே,
நீ குறி சொல்ல வாடி அம்மா, எங்கள் குலகாக்கும் தெய்வம் அம்மா. அம்மம்மா
மலையனூர் அங்காளியே, அந்த மாகாளி திருசுழியே.
தாயே அம்மா தாயே. பேரன்பு கொண்ட பெரியவர்களே, தாய்மார்களே, தந்தைமார்களே, சகோதர சகோதரிகளே, இளைஞர்களே, வருங்கால மாணவர்களை, கிராம தலைவர், நாட்டாமை கவுன்சிலர், வார்டு உறுப்பினர் அனைவருக்கும் எங்கள் விழுப்புரம் மாவட்டம் திருக்கோவிலூர் வட்டம் கொடியூர் கிராமத்தைச் சேர்ந்த ஓம் ஸ்ரீ அம்மன் மேடை நாடகமன்றத்தின் சார்பாக நன்றி கலந்த வணக்கம், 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 வணக்கம். அது மட்டுமல்ல, எங்களுக்கு இரண்டு இரவாக அழைப்பு கொடுத்த விழா குழுவினர் அனைவருக்கும், கிராம பொதுமக்களுக்கும் அனைவருக்கும் எங்கள் ஓம் ஓம் சக்தி நாடகமணி சார்பாக நன்றி கலந்த வணக்கம், வணக்கம், வணக்கம். அது மட்டுமல்லாது இன்று இரவு எங்கள் ஓம் ஸ்ரீ சக்தி ஓம் சக்தி நாடக மன்றத்தினர் திருக்கோவிலூர் அருகாமையில் இருக்கக்கூடிய கொடியூர் கிராமத்துக்கு விஜயம் செய்ய இருப்பதால் எங்களை தேடி நாடி யாராகிலும் வந்தால் அவர்களுக்கு விவரம் சொல்லி திருக்கோவிலூர் அருகாமையில் கொடியூர் கிராமத்துக்கு விஜயம் செய்ய சொல்லி வழிகூர்ந்து அனுப்புமாறு உங்களை தயவு செய்து கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம், வணக்கம், வணக்கம். அது மட்டுமல்லாது பசித்திரு தனித்திரு விழித்திரு சொல்வார். எங்களுக்கு பசியான உணவளித்த அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் எங்கள் விழா குழுவினர் அனைவருக்கும் எங்கள் குழுவின் சார்பாக நன்றி கலந்த வணக்கம், வணக்கம், வணக்கம். எங்கள் குரலோசை எடுத்து காட்டிய சவுண்ட் சர்வீஸ்
கண்ணன் என்ன ஊர்? என்ன எண்ணூர் எண்ணூர்
எங்கள் குரலோசை எடுத்து காட்டிய சவுண்ட் சர்வீஸ் ஐயா அவர்களுக்கு எண்டூர் கிராமத்தைச் சேர்ந்த கண்ணன் என்ற சவுண்ட் சர்வீஸ் ஐயா அவர்களுக்கும் எங்கள் கலைக்குழுவின் சார்பாக நன்றி கலந்த வணக்கம், வணக்கம், வணக்கம். அருட்பெரும் ஜோதி
தனிப்பெரும் கருணை அன்பே அருள் பெருஞ்சோதி அருள் அருள் பெருஞ்சோ வெற்றிவேல் முருகனுக்கு சங்கரா சுவாமிக்கு இப்படி போறீங்க எல்லாம். சாமியே நாராயண கோவிந்தம்.
பேரன்பு கொண்ட பெரியவர்களை தாய்மார்களை.
வேண்டும் திருப்பதி வெங்கடேசா தேவா இருக்கும் இடத்தில் நீ இருக்க வேண்டும் நாராயணா முரளிதரா.